குறிப்பிடத்தக்கது ராம்குமார். மேலும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பேரிடர் தொடர்பான புகார்கள் பொதுமக்களுக்கு உடனடியாக அறிவிக்க எண்களும் தற்போது மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். ராம்குமார்.
விஜயன், தகவலுக்கு நன்றி. நாகையில் கனமழை காரணமாக கீழ்வேலூரில் ஆயிரம் ஏக்கரில் பயிரிடப்பட்டுள்ள சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளதால் விவசாயிகள் செய்வதறியாது தவித்து வருகின்றனர். இது குறித்த விரிவான தகவலை எமது செய்தியாளர் மூர்த்தி வழங்க கேட்கலாம். வணக்கம் மூர்த்தி. பொதுவாக வடகிழக்கு பருவம்பொழுது டெல்டா மாவட்டங்கள் தான் அதிக அளவில் பாதிக்கப்படும், குறிப்பாக நாகை மாவட்டம். அந்த வகையில் தற்பொழுதும் நாகை மாவட்டத்தில் விவசாயிகள் பெரும் இன்னலை சந்தித்துள்ளனர். தகவலை பதிவிடலாம்.
வணக்கம் ராம்குமார். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியதை அடுத்து தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாகவே மழை விட்டுவிட்டு பெய்த நிலையில் நேற்று இரவு முதல் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் கீழ்வேளூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் நேரடி விதைப்பில் முளைத்த சம்பா இளம் நெற்பயிர்கள் முழுவதுமாக நெற்பயிர்கள் ம மழைநீரில் மூழ்கியுள்ளது. குறிப்பாக மானலூர், காக்கழனி, சிறுநல்லூர், தேவூர், வெண்மணி, ஆந்தக்குடி, காவலாக்குடி, திருப்பஞ்சரம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் ஆயிரத்திற்கும் மேலான நேரடி விதைப்பு மூலமாக முளைத்த சம்பா இளம் நெற்பயிர்கள் முழுவதுமாக மழைநீரில் மூழ்கி காணப்படுகிறது. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை பயிர்களே தெரியாத அளவில் ம மழை சூழ்ந்து வெள்ளக்காடாக காட்சி காட்சியளிக்கிறது. சம்பா சாகுபடி தொடக்கத்திலேயே மழையால் பயிர்கள் மூழ்கியதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். உடனடியாக வேளாண்மைத்துறை அதிகாரிகள் மூழ்கிய சம்பா பயிர்களை ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும். அடுத்த கட்ட சாகுபடிக்கான ஆலோசனைகளை வேளாண் வேளாண் துறையினர் வழங்க வேண்டும் என கீழ்வேளூர் விவசாயிகள் வந்து கோரிக்கை விடுத்திருக்காங்க. ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி மூர்த்தி. தென்காசி மாவட்டம் மேலப்பாவூர் அருகே சிற்றாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக கால்வாயில் உடைப்பு ஏற்பட்டு விவசாய நிலங்களுக்குள் வெள்ள நீர் புகுந்துள்ளது. இது குறித்த விரிவான தகவலை எமது செய்தியாளர் கணேஷ்குமார் வழங்க கேட்கலாம். கணேஷ்குமார், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமாக பெய்து வருகிறது. குறிப்பாக தென்காசி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் கடந்த பதினைந்தாம் தேதி முதல் தொடர்ந்து இடைவிடாது கனமழை பெய்து வருகிறது. இதனால் புகழ்பெற்ற சுற்றுலா தலமான குற்றாலத்தில் உள்ள அனைத்து அருவிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்காக ஆறாவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குற்றால மெயின் அருவியில் சீறி பாயக்கூடிய வெள்ள நீர் அனைத்தும் சிற்றாற்றில் பாய்ந்து வருகிறது. இந்த சிற்றாற்று மூலம் பல்வேறு கால்வாய்களுக்கு தண்ணீர் கொண்டு செல்லப்பட்டு குளங்களில் கிராமத்தில் உள்ள அனைத்து குளங்களும் நிரப்பப்படும் நிலையில் சென்று வருகிறது. இந்த நிலையில் மேலப்பாவூர் பகுதியில் உள்ள பாவூர் கால்வாய்க்கு சிற்றாறு ஆற்றிலிருந்து தண்ணீர் செல்லக்கூடிய நிலையில் தற்போது பாவூர் கால்வாயில் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த உடைப்பால் வெள்ள நீர் அனைத்தும் விவளை நிலங்களுக்குள் பாய்ந்து அங்கு விவசாயிகள் சாகுபடி செய்ய செய்திருந்த கேந்திப்பூ மற்றும் நெற்பயிர்களில் மூழ்கியது. இதனால் விவசாயிகள் சாகுபடி செய்யப்பட்டிருந்த பயிர்கள் அனைத்தும் சேதமடைந்தது. இந்த நிலையில் இது குறித்து தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்திற்கு தமிழக பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரன் அங்கு அதிகாரிகளுடன் சென்று சேதமடைந்த கால்வாயை பார்வையிட்டார். மேலும் அதிகாரிகள் அனைவரும் வந்து பார்வையிட்ட நிலையிலும் அதை சீரமைக்கப்படாமலே கால்வாய் கிடப்பில் போடப்பட்டதாகவும் விவசாயிகள் தரப்பில் குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கால்வாயை உடனடியாக சீரமைத்து இப்பகுதிகளில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெறுகின்ற வகையில் உடனடியாக போர்க்கால நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராம்குமார்.
கணேஷ்குமார், தகவலுக்கு நன்றி. காஞ்சிபுரத்தில் விட்டுவிட்டு வெளுத்து வாங்கும் கனமழையினால் பதினான்கு ஏரிகள் முழு கொள்ளளவை எட்டியுள்ள நிலையில் இதன் கழுகு பார்வை காட்சிகள் வெளியாகியுள்ளது. விரிவான தகவலை எமது செய்தியாளர் விஜயன் வழங்க கேட்கலாம். விஜயன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை துவங்க உள்ள நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழையும் சில மாவட்டங்களில் மிதமான மழையும் பெய்யும் என வானிலை மையம் எச்சரித்துள்ளது. அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கடந்த இரண்டு தினங்களாக மழையானது அவ்வப்போது விட்டுவிட்டு பெய்து வருகிறது. அந்த வகையில் காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் தொள்ளாயிரத்தி ஒன்பது ஏரிகள் உள்ளன. இந்த தொள்ளாயிரத்தி ஒன்பது ஏரிகளில் பதினாலு ஏரி பதினான்கு ஏரிகள் முழுமையாக நிரம்பியுள்ளது. ஐம்பத்தி ஆறு ஏரிகள் தொண்ணூறு சதவீதத்தையும் இருநூத்தி இருபத்தி நான்கு ஏரிகள் எழுபத்தி சதவீதத்தையும் தாண்டியுள்ளது. மேலும் ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் பெய்யும் தொடர் மழையின் காரணமாக செம்பரம்பாக்கம் ஏரிக்கானது நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. ஸ்ரீபெரும்புதூர், பிள்ளைப்பாக்கம், மணிமங்கலம் ஏரிகள் நிரம்பு நிரம்பும் நிலையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது ராம்குமார். மேலும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பேரிடர் தொடர்பான புகார்கள் பொதுமக்களுக்கு உடனடியாக அறிவிக்க எண்களும் தற்போது மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். ராம்குமார்.
விஜயன், தகவலுக்கு நன்றி.
நாகையில் கனமழை காரணமாக கீழ்வேலூரில் ஆயிரம் ஏக்கரில் பயிரிடப்பட்டுள்ள சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளதால் விவசாயிகள் செய்வதறியாது தவித்து வருகின்றனர். இது குறித்த விரிவான தகவலை எமது செய்தியாளர் மூர்த்தி வழங்க கேட்கலாம். வணக்கம் மூர்த்தி. பொதுவாக வடகிழக்கு பருவம்பொழுது டெல்டா மாவட்டங்கள் தான் அதிக அளவில் பாதிக்கப்படும், குறிப்பாக நாகை மாவட்டம். அந்த வகையில் தற்பொழுதும் நாகை மாவட்டத்தில் விவசாயிகள் பெரும் இன்னலை சந்தித்துள்ளனர். தகவலை பதிவிடலாம்.
வணக்கம் ராம்குமார். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியதை அடுத்து தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாகவே மழை விட்டுவிட்டு பெய்த நிலையில் நேற்று இரவு முதல் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் கீழ்வேளூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் நேரடி விதைப்பில் முளைத்த சம்பா இளம் நெற்பயிர்கள் முழுவதுமாக நெற்பயிர்கள் ம மழைநீரில் மூழ்கியுள்ளது. குறிப்பாக மானலூர், காக்கழனி, சிறுநல்லூர், தேவூர், வெண்மணி, ஆந்தக்குடி, காவலாக்குடி, திருப்பஞ்சரம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் ஆயிரத்திற்கும் மேலான நேரடி விதைப்பு மூலமாக முளைத்த சம்பா இளம் நெற்பயிர்கள் முழுவதுமாக மழைநீரில் மூழ்கி காணப்படுகிறது. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை பயிர்களே தெரியாத அளவில் ம மழை சூழ்ந்து வெள்ளக்காடாக காட்சி காட்சியளிக்கிறது. சம்பா சாகுபடி தொடக்கத்திலேயே மழையால் பயிர்கள் மூழ்கியதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். உடனடியாக வேளாண்மைத்துறை அதிகாரிகள் மூழ்கிய சம்பா பயிர்களை ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும். அடுத்த கட்ட சாகுபடிக்கான ஆலோசனைகளை வேளாண் வேளாண் துறையினர் வழங்க வேண்டும் என கீழ்வேளூர் விவசாயிகள் வந்து கோரிக்கை விடுத்திருக்காங்க. ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி மூர்த்தி. தென்காசி மாவட்டம் மேலப்பாவூர் அருகே சிட்ட